Bavi Integrated Farm கிடையாது என்பது இருக்கிறேங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பரண் சிம்பிளாக போடுறத பற்றி போட்டிருந்தாங்க. அதை மறுபடியும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ தெளிவாக போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இது அவங்களுக்காக மறுபடியும் நம்ம நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சக்காட்டுக்குள்ளே செம்மந்தலை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய நண்பர்களோட கேள்வி என்ன கேட்டிங்கன்னா, செம்மந்தலைனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டில் வந்து ஊடு பயிராக வந்து விளைவிக்கக்கூடியதுங்க. அது தவிர வெற்றிலை கொடிகளுக்காகவும் பயன்படுத்துவாங்க. வாழைத்தோப்புலி வந்து பார்த்திங்கன்னா மரப்புக்காக போடுவாங்க. இது வந்து நம்ம ஆடுகளுக்கு வந்து சிறந்த வந்து புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக உள்ள தீவனங்க. எங்கள் ஏரியாவிலலாம் பார்த்திங்கன்னா ஆடு குட்டியெல்லாம் வந்து தொழில் ரீதியாக பண்ணுறது இல்லைங்க. நம்மகிட்ட தோட்டம் இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குன்ட்டு அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம நண்பரோட ஃபார்மில் வந்து அவர் மஞ்சள் போட்டிருந்தாங்க. மஞ்சள் பாருங்கள் என்ன ஹைட் இருக்குதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்து மஞ்சள், 4 to 5 மாதத்து மஞ்சள் தான் இருக்குங்க. நல்லா க்ரோத் நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சி அதிகமாக இருக்குதுங்க. ஓடு பயிராக வந்து செமங்குச்சி போட்டிருக்காங்க. இது வந்து இப்படி அரி அரியாக கொண்டாந்து போட்டு ஆடுகளுக்கு கட்டுவாங்க. தலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்த்திங்கன்னா இன்னொரு பேர் என்ன கேட்டிங்கன்னா சித்தகத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆடுகளுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொடுமுடி ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒன்றுங்க. நாங்கள் அதிகப்படியாக பார்த்திங்கன்னா இந்த டைம் மழை காலங்கிறனால எடுக்கிறது இல்லைங்க. ஆடு குட்டிகள் அதிகமாக எடுக்கிறது இல்லை. முக்கியமாக பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக வச்சுக்கிற ப்ரீடு மட்டும்தான் எடுத்துகிட்ருக்கோம். இந்த விவசாயி பார்த்திங்கன்னா தாமரை பழத்துக்கு அருகாமையில் இருக்காங்க. இவர் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ஆடுகள் வந்து தெளிவாக இருக்குங்க. அவர் ஃபார்மில் நாங்கள் குட்டி எடுக்க போகிறப்ப தான் அந்த பரணை பார்த்தோம். அந்த பரணை பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு 10 to 20 ஆடு வச்சுக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம மிக குறைந்த விலையில் எந்த அளவுக்கு நம்ம தயாரிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் காமிச்சிருந்தார். நார்மலாக ஃபார்ம் செட்டை போட்டப்போ வந்து 50,000 ரூபா கேட்டதை வந்து அவர் 25,000 வந்து முடிச்சிருந்தாருங்க. இதை பற்றி டீட்டெயில் வந்து இப்போ தெளிவாக பார்க்கலாங்க.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் வந்து இது இப்போ எத்தனை எத்தனை இது இருக்குங்க இதில்?
சீட்டுங்களா?
சீட்டு இதில் 5 சீட்டுங்க.
5 ஒரு தட்டி 5.
5 சீட்டு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பாதிங்க. பாதியில் வந்து 5 சீட்டு. 5 சீட்டுங்கிறப்போ 5 3 5 அட்டைங்க இதுக்கு. இதில் 3 இதில் 5ங்கிறப்போ 5 அட்டை வருது. 5 அட்டைக்கு அவங்க பண்ணது என்ன கேட்டிங்கன்னா 2 இன்ச்சு பைப்புங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4 4 போட்டிருக்காங்க. அந்த 4க்கு இன்டர்லாக் பண்ணுற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்டா வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? இது ஒன்று குத்துவாச பட்டாங்க. இந்த பாருங்க இங்கே அதே மாதிரி அங்கே ஒன்று, இந்த லாஸ்ட் ஒன்றுங்க. மொத்தம் 4 பட்டா இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்பில் வெல்டு வச்சுக்கிறாங்க. இதை பாருங்கள், ஒவ்வொன்றுக்கு இது மாதிரி வச்சு இந்த 4க்கு இருக்குங்க. இது எதுக்கு இது கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்படி தூக்கி நிறுத்துறப்ப பார்த்தீங்கன்னா கழண்டு போய்ங்கிறக்கா இது கட்டிக்கிறாங்க கம்பியில். பாருங்க, இது மாதிரி தூக்கணும்னா நேராக தூக்குறப்ப வந்து பிடுங்கிட்டு வந்துடுங்க.
இந்த மாதிரி தூக்கணும் ஒன்றும்
அதனால வந்து இதுக்கு கட்டியிருக்கிறாங்க, வேறு இதில் ஒன்றும் இல்லை. புழக்கைன்னு பார்த்தீங்கன்னா அத்தனை கீழே அப்படி விழுந்துருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு டைம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒன்றுக்கு ஒன்று ஜாயினிங் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா மேலே வந்து கோர்ற மாதிரிங்க. மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப் ஒன்றுங்க, இதில் 4 பட்டா,
4 பட்டா 4 பைப்பு,
4 பட்டா 4 பைப்பு, அவ்வளோதான். வேறு எந்த செலவும் இல்லைங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 30 அட்டைக்கும் சேர்த்து மொத்தம் எவ்வளோ வந்துங்கண்ணா? இந்த 30 அட்டைக்கு
30 அட்டைக்கு 25,000 ரூபாய்.
25,000ங்க. இது செலவு ஒரு 10,000ங்க. மொத்தம் வந்து ஒரு 35,000 செலவில் வந்து.
இல்லை, மொத்தமே 25,000 தானே.
மொத்தமே 25,000 தானுங்களா?
மொத்தமே 25,000 தானே.
மொத்தமே 25,000 தானுங்க செலவு இதுக்கு. இதில் வந்து எத்தனை ஆடு வைக்கலாங்க?
இதில் எப்படி வச்சாலும் ஒரு 20 ஆடு விடலாம்.
20 ஆடு வந்து இதில் நம்ம பராமரிப்பு பண்ணுற அளவுக்கு இருக்குதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் வந்து இது பரனில் இருக்கிறது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஃப்ரீயாக இருக்குது. நைட் நேரம் மட்டுங்க. நைட் நேரம் மட்டும் இதில் அடைக்கிற மாதிரி இருக்குங்க. புழக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து க்ளீன் பண்ணுற அளவுக்கு இதில் ஸ்பேஸ் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மக்கி இருக்குது பாருங்க.
கோழி வந்து பறிக்குங்க.
இதில் வந்து கோழி வந்து பறிச்சு அதையும் வந்து குஞ்சு கோழி உள்ளே விட்றப்ப பார்த்தீங்கன்னா குஞ்சுக்கு தேவையான புழுவெல்லாம் அதில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டுக்குங்க.
குஞ்சு கோழி பூரா இதுக்குள்ள உள்ள
பாருங்க, பார்க்குறக்கே நல்லா இருக்குது. அதை இப்படி இப்படி அசம்பிள் பண்ணது வந்துங்க ஆலா பிளாக்கில் இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கு.
ஆலா பிளாக்கில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கல்லுங்க. அந்த சைடும் இந்த சைடு டோட்டலாக 4 4 தானுங்க.
ஆமாங்க.
1 2 3 தானுங்க.
மொத்தம் 3ங்க.
மொத்தம் 3.
காலிலேயே கோர வச்சிடறாங்க.
இது 3லேயே பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் இந்த 30 அடி 30 அடி அளவுக்கு இதை போட்டுக்கிறாங்க. 30 சீட் அளவுக்கு. அவ்வளோதான், வேறு எந்த செலவும் இல்லைங்க. இது நம்ம சின்ன விவசாயிகளுக்கு இது இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா சிறு விவசாயிகள் வந்து பயன்படலாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக காசு செலவு பண்ணி இதில் நம்ம பெரிய லாஸ் எதுவும் பண்ண வேண்டாம்.
இந்த விட்டை சேர்த்திங்க.
சரிங்க.
இதோட 50,000 ரூபா கேட்டாங்க.
சரி, இதை அடிக்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் பண்ணுறதுக்கு 50,000 கேட்டாங்க. இதே வந்து நம்ம ஒரு 25,000லேயே வேலையை முடிச்சாச்சுங்க. இந்த பாருங்க, இது வந்து இருக்குதுங்க. தூக்கி இது அழகாக வந்து இந்த குச்சி தூக்கி விட்டுங்க. ஸ்டாண்டு மாதிரி இந்த குச்சியை வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதோட இது 25,000த்தில் வந்து நம்ம 10 ஆடுகள் பராமரிக்கிற அளவுக்கு இதில் நம்ம பார்த்துக்கலாங்க. பாருங்க, இது எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. இது எப்படி இந்த சைடு தூக்கிக்கிறோமோ இதை அள்ளிட்டு அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற தூக்கி இந்த இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. மாதம் ஒருக்கா வந்து க்ளீன் பண்ணுற அளவுக்கு இது நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் போடுறது எல்லாமே வந்து எல்லா சைடுமே கிடைக்குதுங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 3 டன்னுங்களா 2 டன்னுங்களா?
ஒரு சீட்டுங்க.
ஒரு சீட்டோட வெயிட்டு சொல்லுவாங்க, டன்னே சொல்லுவாங்க.
ஒரு சீட்டுக்கு 500 கிலோ ஏற்றலாங்க.
இல்லைங்க, ஒரு டன் சொல்லுவாங்க. 1000 கிலோ இல்லை 2000 கிலோ அப்படி சொல்லுவாங்க.
2க்கு 2 தானே.
இல்லை 2 கிலோ 2000 கிலோ சொல்லுவாங்க.
அது எப்படின்னு.
நான் அதை டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நம்ம நிறைய பக்கம் இருக்குதுங்க. நிறையா எல்லா பக்கமே வந்து இது பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் கிடைக்குதுங்க. நம்ம நண்பர் வந்து கோயம்புத்தூர் அருகாமையில் எடுத்துருந்தாங்க. சீட்டோட விலை வந்து 480ன்னாங்க. பார்கெயின் பண்ணுறப்போ ஒரு 20 ரூபா கம்மி பண்ணி ஒரு 460ங்கிறாப்புல எடுத்து அப்படிங்கிறாப்புல சொன்னாங்க. அதோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் வேறு கேட்டு சொல்கிறேங்க. அண்ணா கிட்ட இப்போ நம்பர் இல்லைனாங்க. நான் உங்களுக்கு கேட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணி விட்றேங்க. ரொம்ப நன்றிங்க.